அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம வந்து ஒரு வால் design பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இது நிறைய பேர் நிறைய இந்த டிசைனில் நிறைய பேர் வேறு வேறு மாடலில் போடுவாங்க. நாம் இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் பண்ணுறோம். இது வந்து நம்ம லைனு நூல் அடிச்சு அந்த லைன் பண்ணி சூப்பராக பண்ணலாம். ஏன்னா பெரிய பெரிய வால்ன்னும் போது அந்த design பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அந்த வந்து நம்ம லைன் பண்ணி பண்ணுறதுல நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒர்க்கை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒர்க் பண்ணலாம். இதில் வந்து நம்ம கலர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இதில் வந்து என்னென்ன கலர் போட்டிருக்கோன்னா, ஒரு ப்ளூ ஒன்று, ரெட்டு ஒன்று, எல்லோ ஒன்று, இந்த 3 கலர் வச்சு நம்ம சூப்பராக பண்ணுறது டிசைனு. அதன் பிறகு இந்த 3 கலருக்கு உண்டான ஷேடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய லைட்டு டார்க்கு வச்சோம்னா உங்களுக்கு சூப்பராக 3D எஃபெக்டில் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஈஸியான மெத்தடில் பண்ணுறோம். இது வந்து ஒவ்வொரு வால் டிசைனு இது வந்து நம்ம ஈஸியான மெத்தடில் பண்ணுறதை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ. ஏன்னா வால் வந்து பெரிய பெரிய வால்லாம் இருக்கும்போது நம்ம சில விஷயம் வந்து சில பேர் அந்த பாக்ஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் போடுவீங்க. இந்த மாதிரி லைன் பண்ணுறதால உங்களுக்கு வந்து ஸ்கெட்சு மாறாது, அவுட்ரு எல்லாமே மாறாது. உங்களுக்கு அது மாதிரி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒர்க்கு பெரிய ஒர்க்குன்னும் போது ஒரு 2 பேர் 3 பேர் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒர்க்கும் ஃபாஸ்ட்டாக முடியும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் design இந்த வீடியோலாம் போடுறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாமே ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ ஒரு லேயர் போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒரு லேயர் போட்டோம். அதுக்கப்புறம் எல்லோ ஒரு லேயர் போடணும். இது எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது எத்தனை லேயர் போடலாம்? கண்டிப்பாக 2 லேயர் போடணும். எந்த பேஸ் வாட்டர் பேஸாக இருந்தாலும் சரி, எனாமல் பேஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக 2 லேயர் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரே லேயரில் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்காது. அதனால் மெயினாக எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லேயர் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஏன் வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணுன்னு கேட்குறீங்க. வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக முடியும். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு லேயர் ஃபுல்லாகவே போட்டாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாக் ஒன்று எடுக்கும். பிளாக் ஒன்று எடுத்துகிட்டு அதனுடைய சென்டரில் பார்த்தீங்கன்னா அதனுடைய டார்க் ஒன்று வைக்கிறோம். ஃபுல்லாகவே பிளாக்ன்றது கம்பல்சரி. இந்த டிசைன்ஸ் வந்து நம்ம இந்த கலரில் தான் பண்ணணுமான்னு கிடையாது. நம்ம எல்லா கலர்லேயும் பண்ணலாம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லேயராக ஒரு கலர் வச்சு பண்ணால் எப்படி இருக்குன்றது தான் ஒரு வீடியோ. இதை வந்து 3D மாடல்லே பண்ணுறோம். ஃபுல்லாகவே 3D மாடலில் நீங்கள் எந்த கலரில் பண்ணாலும் நீங்கள் பிளாக்கில் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் 3D எஃபெக்ட்டுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். பண்ணுறதுக்கு design பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனலை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ முழுக்க முழுக்க நம்ம போடுறதுக்கு முதல் காரணம் நீங்கள் எல்லாம் பயன்பெறணுன்றதுக்காக தான் நம்ம போடுறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். அதனால் வந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் பண்ணோம். நம்ம என்னென்ன பண்ணுறோம், எப்படி ஸ்கெட்ச் பண்ணுறோம், எப்படி எப்படி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடுறோம், செகண்ட் லேயர் எப்படி போடுறோன்ற விஷயமெல்லாம் புரியும். அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே எந்த வீடியோ இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நிறைய பேர் நான் கமெண்ட்டில் கேட்குறீங்க, இது வாட்டர் பேஸா இல்லை வந்து லைன் எப்படி பிரிக்கிறீங்க. அதை நீங்கள் வந்து வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் எப்படி எப்படி லைன் பண்ணுறாங்க, எப்படி எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டோம், செகண்ட் ஒரு லேயர் போட்டோம். போட்டு முடிச்சுட்டு எல்லோவுக்கு டார்க்கு, ரெட்டுக்கு டார்க்கு, ப்ளூவுக்கு டார்க்குன்ற மாதிரி ஒவ்வொரு டார்க்கு போட்டு அதுக்கப்புறம் பிளாக் ஒரு ஷேடில் பண்ணிங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 3D எஃபெக்டில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கீழே வந்து ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. அந்த டைல்ஸுக்கு மேலே நம்ம இந்த டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறோம். இது இன்டீரியர்லேயும் பண்ணலாம், எக்ஸ்டீரியர்லேயும் பண்ணலாம். ரெண்டு ஒர்க்கு அவுட்டரில் எல்லா இடத்துலையும் பண்ணலாம். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design, interior design எல்லா design பண்ணுறோம். ஸ்ட்ரக்சர் பட்டி எல்லாமே, கோவில் பெயிண்டிங் ஒர்க்கு நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டோம், எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் எடுத்து ஆல் கொடுங்க. என்னோட நம்ம சேனலில் பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் நீங்கள் ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு டவுட்டும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதேமாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் வீடியோஸ் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதில் உங்களுக்கு டவுட்டே வராது. அதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பாதி டைல்ஸ் ஒட்டிருக்கிறோம், மீதி பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே அந்த 3D effect. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.